இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, ஒரு வகுப்பில் ஐம்பது மாணவர்கள் உள்ளனர். ஒரு குறிப்பிட்ட நாளில் பதினான்கு சதவிகிதம் வருகை புரியவில்லை எனில் வருகை புரிந்த மாணவர்களினுடைய எண்ணிக்கையை காண்க. இந்த கணக்குக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு நாம் முதல்ல வருகை புரிந்த மாணவர்களினுடைய சதவிகிதத்தை கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு கொடுத்திருக்கிற சதவிகிதத்தை நூறுலேருந்து கழிக்கணும். ஏன்னா நூறு அப்படிங்கிறது மொத்த சதவிகிதத்தை குறிக்குது. இந்த மொத்த சதவிகிதத்தில் பதினான்கு சதவிகித மாணவர்கள் வரலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வருகை புரிந்த மாணவர்களினுடைய சதவிகிதம் அப்படிங்கிறது எண்பத்தி ஆறு சதவிகிதம். ஸோ மொத்த மாணவர்களினுடைய எண்ணிக்கையில் எண்பத்தி ஆறு சதவிகித மாணவர்கள் வருகை புரிந்துள்ளனர். ஸோ மொத்த மாணவர்கள் எவ்வளோ? ஐம்பது. இந்த ஐம்பதுக்கு எண்பத்தி ஆறு சதவிகிதம் நம்ம கண்டுபிடிச்சோம்னா இதுதான் இந்த கணக்கோட ஆன்சராக இருக்கும். ஐம்பதால் நூறு அடிக்கிறேன், அடித்தா ரெண்டு கிடைக்கும். ரெண்டால் எண்பத்தி ஆறு அடிக்கிறேன், அடித்தா நாற்பத்தி மூணு கிடைக்கிது. ஸோ வருகை புரிந்த மாணவர்களினுடைய எண்ணிக்கை நாற்பத்தி மூணு. இதுதான் இந்த கணக்கினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.